அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K TV. இன்றைக்கு இந்து முன்னணி அமைப்பைச் சேர்ந்த ஓம்கார் பாலாஜி, அதாவது Arjun சம்பத்துடைய மகனான ஓம்கார் பாலாஜி கைது பண்ணப்பட்டிருக்காரு. மக்களே, இவர் ஏன் கைது பண்ணப்பட்டிருக்காரு, என்ன காரணங்கள், இவர் பேசிய வார்த்தைகள் என்ன, இந்த வார்த்தை கைது பண்ணியிருக்கிறாங்க காவல்துறை, சரியான விஷயமா இல்லையா? ஆனால் இதே போல விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள்லாம் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி பேசிய வார்த்தைகள் என்ன, அவங்க என்ன ஆக்ஷன் எடுத்துக்க டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். அக்டோபர் 27ஆம் தேதி இந்து முன்னணி அமைப்பை சேர்ந்தவர்கள் ஒரு போராட்டம் பண்ணுறாங்க, ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. எதுக்காக பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, Isha yoga மையத்தை பற்றி nakheeran gopal பயங்கர அவதூறாக பேசிகிட்டு இருந்தார், அதை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க கோயம்புத்தூரில். கோயம்புத்தூர் கலெக்டர் ஆஃபீஸ் வாசலில் ஒரு வேன், ஒரு மினிடோர் வேன் மாதிரி, அந்த வேனில் வந்து பேனர் ஒட்டிட்டாங்க. ஒட்டிட்டு Arjun sampath, அவர் மகனான ஓம்கார் பாலாஜி, இன்னும் 2 பேர் 3 பேர் இருக்கிறாங்க. போட்டு மேடை போட்டு அந்த ஒரு வேன் ட்ராவல் பண்ணிட்டே இருக்குது. அந்த வேனில் எல்லாம் பேசிட்டே போகிறாங்க. அந்த இடத்துல ஓம்கார் பாலாஜி நக்கீரன் கோபாலை பற்றி பேசிய வார்த்தைகளை ஃபஸ்ட் நம்ம பார்த்துடலாம் மக்களே.
இந்த Nakheeran Gopal ஆடக்கூடிய அந்த ஒரே தைரியம் எதுனா திமுகவினுடைய தலைமை குடும்பம். நீ நல்லா தெரிஞ்சுக்க Nakheeran Gopal, என்னைக்குமே ஸ்டாலின் வந்து அங்க சிஎம்மா இருக்க போறது கிடையாது. உன்னை காப்பாத்துறதுக்கு என்னைக்குமே அந்த கருப்பு சிவப்பு கொடி முழுமையா அதிகாரத்தோட உட்கார போறது கிடையாது. ஒரு நாள் ஆட்சி மாறும். மவனே, நீ பேசுற பேச்சுக்கு தெருவுல நாய் மாதிரி இழுத்துட்டு வந்து உன்னை தூக்கி விலங்க போடல. என்னடா நாக்குல உனக்கு என்ன நரம்பு இருக்குதா இல்லையாடா? நாக்கை இழுத்து அறுத்து போடுவேன்.
வீடியோ பார்த்துருப்பீங்க. ஓம்கார் பாலாஜி நக்கீரன் கோபாலை பற்றி பேசிய வார்த்தை இதுதான். இப்போ இந்த வார்த்தைகளை எதிர்த்து திமுகவை சேர்ந்த ஒரு ஆட்டோ ஓட்டுநர் வந்து ஒரு புகார் கொடுக்குறாரு கோயம்புத்தூரில். அந்த புகாரின் அடிப்படையில் ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்படுகிறது. என்னன்னால், பொது அமைதி குந்தகம் விளைவிக்கும் விதமாகவும் ஒரு தனிநபரை இப்படி வந்து பேசக்கூடிய, அச்சுறுத்தும் விதமாக பேசக்கூடிய விதத்தில் பேசியதாகவும் ஒரு 2 செக்ஷனில் வழக்கு பதிவு பண்ணப்படுகிறது. இந்த வழக்கிற்காக கோயம்புத்தூர் தனிப்படை அமைக்கிறாங்க. தனிப்படை வந்து சென்னைக்கு விரைந்து வரார்கள். ஏனென்றால் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஓம்கார் பாலாஜி ஒரு ஏபி அப்ளை பண்ணுறாரு. அது ஜெகதீஷ் சந்திரா ஜே அவர்கள் பெஞ்சில் இன்றைக்கு விசாரணைக்கு வந்திருக்கிறது. வந்த விசாரணையில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்கன்னா, ஃபுல்லாக அந்த வீடியோஸ்லாம் பார்க்குறாங்க நீதியரசர் அவர்கள். மாற்றதுக்கு பிறகு ஒரு மன்னிப்பு கடிதம் கேட்குறாங்க. மன்னிப்பு கடிதம் கேட்டு அந்த வழக்கை மதியம் தள்ளி பாஸ் ஓவர் பண்ணுறாங்க. ஸோ மன்னிப்பு கடிதம் கொடுக்கும் பொழுது அந்த கடிதத்தில் நீதிமன்றத்தின் அறிவுறுத்தலின் பெயரில் அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டு அவங்க மன்னிப்பு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. ஸோ அப்படி எழுதின உடனே இந்த வார்த்தையை நீதியரசர் திரும்ப வந்து ஹியரிங் வர பார்த்துருக்காரு. பார்த்துட்டு இதை மாற்றி எழுதிட்டு வாங்க, நீங்கள் உங்கள் மனசார மன்னிப்பு கேட்குற மாதிரி கொடுத்தால் மட்டும்தான் எதாவது உங்களுக்கு காப்பாற்ற முடியுன்ற மாதிரி நீதி சொல்கிறார். மறுபடியும் 4:30 மணிக்கு இந்த கேஸ் அட்ஜர்ன் ஆகுது. 4:30 மணிக்கு மறுபடியும் வந்து அவர் வரும்பொழுது அவங்க வழக்கறிஞர் கேட்குறாங்க, நாங்கள் மன்னிப்பு கடிதம் கொடுப்பதற்கு டைம் வேணும்னு கேட்குறாங்க. அதனால் நவம்பர் 19 தேதி கேஸ் அட்ஜர்ன் பண்ணப்படுகிறது. ஸோ நவம்பர் 19 வரைக்கும் ஓம்கார் பாலாஜி அரெஸ்ட் பண்ணுறதுக்கு எந்த தடையும் நீதிமன்றம் வழங்கவில்லை அப்படிங்கிற காரணத்தினால தனிப்படை வந்து அங்கே நீதிமன்றம் வாசலில் வெயிட் பண்ணிட்டுருக்கிறாங்க. அங்கே அவரை அரெஸ்ட்டும் செய்கிறார்கள். அரெஸ்ட் செஞ்சு கூட்டு வந்து அவரை ஸ்டேஷனில் வச்சு விசாரித்ததற்கு பிறகு என்னன்னால் Arjun sampath இங்கே என்ன பதிவு பண்ணுறாரு வருத்தமாக அப்படின்னு போடுறாருனால், என்னுடைய பையனை வந்து ஒரு பிக் பாக்கெட்டு வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டு வந்து பிக் பாக்கெட்டை வந்து ஸ்லேட் அப்படி வச்சுக்கிட்டு அது பேர், க்ரைம் நம்பரு, அவனுடைய வயசு, அப்பா பேர்லாம் போட்டு எழுதி பிடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ வெளியிடுறாங்க. இந்த ஃபோட்டோவை திமுக சார்ந்த ஊடகங்களை வந்து ஃபோட்டோ எடுத்து அமுச்சு விட்றாங்க. அவங்க இதை பற்றி கண்டமணிக்கு பேசுகிறாங்க. இதான் திமுகவுடைய வேலையா? இது என் பையனை பிக் பாக்கெட்டா? அவன் என்ன தப்பு பண்ணிட்டான்? ஒரு வார்த்தை அவன் பேசுகிறான், அந்த வார்த்தை தப்பாக சரியாக இருந்ததுனால் இது கருத்துரிமைக்கு எதிராக இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத கோர்ட்டில் பார்த்துக்க போகிறோம். எதுக்கு ஒரு பிக் பாக்கெட் ரேஞ்சுக்கு அவரை வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை காவல்துறையின் மீது Arjun sampath வைக்கிறார். இது நியாயமாகவும் படுகிறது மக்களை. அவரு ஒரு வார்த்தை பேசுகிறாரு, அவர் பிக் பாக்கெட் கிடையாது. அவரை எதுக்கு அப்படி வந்து ஸ்லேட்லாம் வச்சு நின்றுக்கிட்டு சினிமாவில் காட்டாமல் ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கிறீங்க? ஃபோட்டோ எடுத்து லெஃப்டில் ஒரு போஸு, ரைட்டில் ஒரு போஸு, நேரில் ஒரு போஸு கொடுத்து இதை வந்து யாருக்கு கொடுப்பதற்காக இதை வந்து வெளியிடுறீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. ஒன்று. ரெண்டாவது, இப்போது இந்த இடத்துல ஒரு விஷயம் பார்க்கணும் மக்களே. உங்களுக்கு அர்ஜுன் சம்பத்தோ இல்லை ஓம்கார் பாலாஜியோ செய்தது தப்பா சரியா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். அதாவது அவர் பேசின அந்த வீடியோ பார்த்தப்ப தெரியும் நமக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு விஷயம் இங்கே தெளிவுபடுத்தணும். ஃபஸ்ட்டு விஷயம், ஸ்டாலினுடைய அரசாங்கம் இருக்கிறதுனால nakheeran gopal தப்பிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ ஸ்டாலின் எல்லா சமயமும் ஸ்டாலின் அரசாங்கம் இருக்க போகிறது கிடையாது, ஆட்சி மாறும், அப்பொழுது உன்னை வெளியே எடுத்துக்கிட்டு கையில் விலங்கு போட்டு இழுத்துட்டு போவோம்னு வார்த்தை விடுறாரு. இது எந்த விதத்திலும் தப்பாக தெரியவில்லை இது வரைக்கும். நாக்கை இழுத்து வச்சு அறுத்துருவோம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். சரி, இப்போது இதில் இன்னொரு விஷயம் பார்க்கணும் மக்களே. நாக்கை இழுத்து வச்சு அறுத்துருவோம் அப்படின்னு ஒரு தனிநபரை அவர் அந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக பேசியிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த இடத்துல அவர் பேசியது தவறு தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரி, இப்போ அப்படியே கம்மிங் டு Nakheeran Gopal. Nakheeran Gopal அவருடைய சேனல் வீடியோஸில் பேசாத பேச்சு இல்லை. சொரிநாயி, வெறிநாயி இவங்கெல்லாம் போய் இழுத்து வச்சு ஏதாவது பண்ணிடணும் அப்படின்னு சொல்கிறது கின்றது இதெல்லாம் ஏகப்பட்ட வார்த்தை பேசுவார். ஆனால் ஒரு விஷயம் நீங்கள் பார்க்க வேண்டும் ஓம்கார் பாலாஜி Arjun sampath அவர்களே, Nakheeran Gopal கிட்ட இருந்து நீங்கள் அவரை வந்து குறை சொல்கிறீங்க, அவர் மேலே தப்பு இருக்குன்னு குறை சொல்கிறீங்கன்றதுலாம் ஒரு பட்சம் இருக்கட்டும். இன்னொரு பட்சத்தில் அவருடைய ஒரு சில நல்ல விஷயங்களை நீங்கள் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நீங்கள் இதே Nakheeran Gopal பல முறை இதே மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் அவர் எழுதின தப்பான ஒரு எழுத்துக்கும் அவர் பண்ண தப்பான வேலைக்கும் அவர் மேலே வழக்கு விழுந்திருக்கிறது, வழக்கு பாய்ந்திருக்கிறது. ஒன்றும் இல்லை, சிம்பிளாக சொல்லப்போனால் பொள்ளாச்சியில் நடந்த இந்த ரேப் கேஸை பற்றி இவர் வந்து விட்னஸ் யாருன்னு எக்ஸ்போஸ் பண்ணிட்டாரு பிஃபோர் கோர்ட் ஹியரிங்கே. இந்த இடத்துல வந்து சிபிஐ அவர் மேலே வழக்கு போட்டு கூட்டு போனாங்க கோர்ட்டுக்கு. அவர் அங்கே என்ன பேசினா தெரியுங்களா? ஐயா என்னை மன்னிச்சிருங்க ஐயா, நான் தெரியாமல் பண்ணிட்டேன் ஐயா, இனிமேல் தப்பெல்லாம் பண்ண மாட்டேன் ஐயா, அரசுலாம் பண்ணுறாதீங்க ஐயா, பாடி தாங்காதுங்க ஐயா அப்படின்னு படான்னு காலை வந்துடுவார். Nakheeran Gopal ஐ பொறுத்தளவுக்கு அவர் திருப்பி திருப்பி தப்பு பண்ணுவார், திருப்பி திருப்பி தப்பாக எழுதுவார். அவர் எழுதுகிற அவருடைய நக்கீரன் பத்திரிகை எழுதுகிற எந்த ஒரு விஷயமும் 100% உண்மையான்னு கேட்டிங்கன்னா 100% பொய்ன்னு நான் சொல்லலாம். அது கரெக்டாக ஒத்து வரும். ஏனால் அவர் எல்லாமே அஜெண்டா ஒர்க்கு தான். அதில் போடக்கூடிய செய்தியை அத்தனையும் பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் பத்திரிக்கை மாதிரி அது செக்ஸ் ஆட் பண்ணுவார், இதெல்லாம் பண்ணுவார். எதிர்த்து கேஸு போட்டால் கோர்ட்டை காலை வந்துடுவார், கப்புன்னு சாஷ்டாங்க வந்துடுவார், என்னை மன்னிச்சிருங்க ஐயான்னு காலில் வந்துடுவார். இந்த நல்ல விஷயத்தை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும். இப்படியும் ஒரு மனுஷன் இருக்க முடியுன்ற பார்த்து தெரிஞ்சுக்கணும். பலமுறை, நாட்டு ஒரு முறை, பலமுறை Nakheeran Gopal ஐ பொறுத்தளவுக்கு கோர்ட்டில் காலை விழுறது, மன்னிப்பு கேட்கறது இதெல்லாம் சர்வ சாதாரணமான விஷயம். அவர் வாட்ச் மெக்கானிக் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த விஷயத்தை Arjun sampathும் ஓம்கார் பாலாஜியும் பண்ணாதது தவறாக பார்க்க வேண்டும். ஏனால் நாக்கை இழுத்து வச்சு அறுத்துருவேன் அப்படின்னு சொல்கிறாரு, அது தேவையில்லாத விஷயம்தான் அந்த வார்த்தை. அதற்கு மன்னிப்பு கேட்கறது அப்படிங்கிறதை பண்ணியிருக்க வேண்டும். அவர் அதை பண்ணாமட்டு தப்பு மக்களே. ஆனால் இன்னொரு விஷயம் இருக்குது. ஸ்டாலின் அவர்கள் நக்கீரன் கோபாலுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறது முற்றிலும் தவறு. மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு Nakheeran Gopal சுத்தமாக பிடிக்காது, கிட்டையே சேர்க்க மாட்டார். இது நிதர்சனமான உண்மை. அர்ஜுன் சம்பத்தோ இல்லை அவங்க பையனோ நீங்கள் விசாரித்து பாருங்கள். இதுவரையில் நக்கீரன் கோபாலும் மு.க. ஸ்டாலின் அவர்களும் மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் ஆனதுக்கு பிறகு ஒன்னா தனியாக அண்டர்லைன் தனியாக ஃபோட்டோ எடுத்த சரித்திரமே கிடையாது. உதாரணத்துக்கு நக்கீரனில் வேலை பார்த்த ஒரு நபர், ஒரு பத்திரிகையாளர், அவர் ஒரு புத்தகம் எழுதுறாரு. அந்த புத்தகத்தை போயிட்டு ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளியிடுறதுக்காக போய் கேட்குறாரு. அப்போ இந்த புத்தகத்தை எழுந்த மொத்த டீமும் போகிறாங்கன்னு மோப்பம் முடிச்சார் Nakheeran Gopal. அப்போ யார் யாரெல்லாம் கூட இப்போ என் கூட என் ஆஃபீஸ்க்கு மீட் பண்ண வரீங்க அப்படிங்கிற ஒரு சிஎம் மீட் பண்ணும்பொழுது யார் யார் வரீங்க, அவங்க பேர் என்ன, எல்லாத்தையும் விசாரிப்பாங்க வெளியேன்ட்டு.
இப்படி விசாரித்து எல்லாமே ப்ராப்பராக இருந்து அந்த நபர் மட்டும் கூட ஒரு 6-7 பேர் போகிறாங்க சிஎம் மீட் பண்ணுறதுக்கு. இதெல்லாம் வந்து ப்ராப்பராக செஞ்சதுக்கு பிறகு இன்னைக்கு சிஎம் மீட் பண்ண போகிறாருன்னு தெரிஞ்ச உடனே மோப்பம் பிடிச்சிக்கிட்டு நானும் வரேன்ப்பா அப்படின்ட்டு வந்து ஒட்டிக்கிட்டு Nakheeran Gopal வந்து ஒட்டிக்கிட்டு போட்டாக்கு போஸ் கொடுக்கறதுக்கு வந்து உட்காந்துன்னு இருந்தார். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளவராக சிஎம் தரப்பு என்ன சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஃபோட்டோ போஸ்ட் கொடுக்குறப்போ நக்கீரன் கோபாலை லெஃப்ட் எக்ஸ்ட்ரீம் தள்ளிட்டாங்க. அந்த லெஃப்ட் எக்ஸ்ட்ரீம் போட்ட ஃபோட்டோவில் ஃபோட்டோ எடுத்து அடுத்த நாள் வந்து முரசொல்ல அந்த ஃபோட்டோ வெளியாகுது. Nakheeran Gopal மட்டும் கட் பண்ணிட்டாங்க. கட். அந்த ஃபோட்டோவை போய் செக்ரட்டேரியட்டில் வந்து அந்த எடுத்த ஃபோட்டோகிராஃபரை வந்து போய் கெஞ்சி கூத்தாடி இந்த ஃபோட்டோ வாங்கி அந்த ஃபோட்டோ பந்தாவுக்குன்னே நக்கீரன் பத்திரிகையில் போட்டு நானும் இருக்கேன் பாருங்கன்னு காட்டின Nakheeran Gopal. நக்கீரன் கோபாலுக்கும் மு க ஸ்டாலினுக்கும் பெரிய டேர்ம்ஸ்லாம் கிடையாது. என்ன பண்ணுறான்னா அங்கே திமுக இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ் கையில் பிடிச்சிருந்தா எல்லா வேலையும் பார்த்துன்னு இருக்கான். இதான் கிரவுண்ட் ரியாலிட்டி மக்களே. சரி, இப்போ இன்னொரு விஷயம் வருதான், முக்கியமான விஷயத்துக்கு வரலாம். நாக்கை இழுத்து வச்சு அறுத்துருவேன் அப்படின்னு Arjun sampath மகனான ஓம்கார் பாலாஜி பேசியிருக்காரு. இது வந்து கலோக்கியலாக பேசக்கூடிய வார்த்தை. யாருமே ஒரு ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா நாக்கு இழுத்து வச்சு அறுக்கலாம் முடியாது, இப்படி யாரும் பண்ணவும் மாட்டாங்க. இது கலோக்கியலாக பேசக்கூடிய வார்த்தை. இது கிரவுண்ட் லெவலில் ப்ராக்டிக்கலாக இதை செய்ய மாட்டாங்க, செய்ய முடியாது. அது அந்த சமயத்தில் ஒரு மேடையில் பேசும்பொழுதோ இல்லை வந்து வண்டியில் உட்காந்து பேசும்பொழுதோ அந்த உச்சத்தில் வந்த வார்த்தைன்னு சொல்லலாம். ஆனால் இதே ஒரு வார்த்தையை யோசிச்சு பாருங்கள். விடுதலை சிறுத்தை கட்சி இதே கடலூர் டிஸ்ட்ரிக்டில் புவனகிரி பக்கத்தில் ஒரு மீட்டிங் போடுறாங்க. எதுக்குன்னால் அங்கே அந்த கிராமத்தில் இருந்த வன்னியர் சமூகத்தை சேர்ந்த ஒரு நபரை அடித்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறாங்க. விசிகை சேர்ந்தவங்க சேர்ந்து அட்மிட் பண்ண உடனே என்ன பிரச்சனைன்னு பார்த்தா கொடிக்கம்பம் தான் பிரச்சனை. அப்போ ஒரு பெண்மணி என்ன பண்ணுறாங்க, அப்போ வந்து அந்த அந்த வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் எல்லாரும் வந்து போராட்டம் பண்ணுறாங்க. ஏனால் இப்படி ஒரு வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவரை போல் அடிச்சிருக்காங்கன்ற போராட்டம் நடக்கிறது. அந்த போராட்டத்தில் ஒரு பெண்மணி கடப்பாரை எடுத்துகிட்டு போயிட்டு எங்களுக்கு எந்த கட்சி கொடி கொம்பமும் இங்கே வேண்டாம், எந்த கட்சி கொடியும் இங்கே வேண்டாம்னு சொல்லிட்டு விசிகே கொம்பையும் இடிக்க போகிறாங்க, இடிக்கிறாங்க, பாமா கொடி இடிக்கிறாங்க. இந்த அம்மாவை வந்து போலீஸ் தடுத்து நிறுத்துறாங்க. அடுத்த நாள் விசிகே ஒரு மீட்டிங் போடுது. அந்த மீட்டிங் ஒரு பெண்மணி பேசுகிறாங்க, கொடிக்கம்பத்து மேலே கையை வச்சவளை கழுத்தை நான் அறுப்பேன் அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த அர்ஜுன் சம்பத்துடைய மகனான ஓம்கார் பாலாஜி நக்கீரன் கோபாலை பற்றி பேசின விஷயம் சீரியஸாக ஆகாது மக்களை. ஏன்னா ஓம்கார் பாலாஜி வந்து Nakheeran Gopal நாக்க பிடிச்சி அறுக்க போகிறதுலாம் கிடையாது, கசாப் கடையில் பண்ணுற மாதிரிலாம். ஆனால் விசிகே வர்சஸ் பாமக அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பல வருஷமாக இருக்கக்கூடிய ஜாதி பிரச்சனை.
ஒரு வீட்டில் விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளை ஒரு லேடி வந்து அவ கழுத்தை அறுக்க போறேன்றாங்க. அது கூட இருக்க இன்னொரு நிர்வாகி, நீ அறுத்துருவாமா, அறுக்கிறதா இருந்தால் அந்த வன்னியர் சங்கத்துடைய தலைவரை ஒருத்தர் இருக்காரு, அவர் தலையை அறுத்துரு அப்படின்னு அவன் சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கான். இவர்களுமே நடவடிக்கை எடுக்க சொல்லி பாமக நிர்வாகிகளும் உங்களுக்கு வன்னியர் சமூக சங்கத்தை சேர்ந்தவங்க போராடுறாங்க. இதுவரையில் அவர்களை அரெஸ்ட் பண்ணல. ஏன்? அதாவது ஒரு விஷயம் பார்க்க வேண்டும் மக்களே, நம்ம வந்து இந்த இடத்துல அந்த ஓம்கார் பாலாஜி வந்து Nakheeran Gopal க்கு நாக்கை பிடிச்சி இழுத்து அறுத்து அது ஒரு லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ ஏற்படலாம் படாது. ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவர்கள் போட்ட மீட்டிங், அதற்கு பிறகு இந்த பிரச்சனை எஸ்கலேட் ஆகிட்டு ஒரு 3 நாள் கழித்து திருமாவளவன் வந்து கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பேசின அந்த 3 பேரை வந்து இடைநீக்கம் பண்ணுறாரு 6 மாதத்துக்கு மட்டும், அவ்வளோதான். அதுதான் அதிகபட்ச 3 மாதத்துக்கு சாரி, அதுதான் அதிகபட்ச தண்டனை கொடுத்தாங்க அந்த அவங்களுக்கு. ஆனால் அதன் மூலியமாக வெடித்த அந்த போராட்டங்கள், லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ, இதெல்லாம் யார் பொறுப்பேற்க முடியும்? சப்போஸ் அப்படி பண்ண அந்த வன்னியர் சமூகத்தை சேர்ந்த யாராவது ஒருத்தவங்க கொதிப்பெழுந்து விசிகே சாலை சேர்ந்த யாராவது ஒருத்தவங்க மேலே அந்த பழையபடி பண்ணுற மாதிரி கொளுத்துறது அடிக்கிறது அடிச்சிருந்தாங்கன்னா இது எவ்வளோ பெரிய ஜாதி பிரச்சனை இருக்கும். இதற்கு ஏன் அரசு, காவல்துறையும் அரசும் நடவடிக்கை எடுக்காமல் விட்டாங்க? நாம் தொடர்ந்து வலியுறுத்துகிறோம் மக்களே, இங்கே 2021க்கு பிறகு திமுக ஆட்சியில் கலவரத்தையும் வன்முறையும் கட்டவிழ்த்து விடுவது விடுதலை சிறுத்தை கட்சி தான் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. அவங்க அடக்கி வைக்க ஏன் ஸ்டாலின் அவர்கள் ஒரு ஸ்டெப் எடுக்காம விட்டார்? இன்னைக்கு ஓம்கார் பாலாஜி அரெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது இவர் பேச நாக்கு இழுத்து வச்சு அறுத்துருவன்ற வார்த்தைக்கு மட்டும் அரெஸ்ட் பண்ணுவது அப்படிங்கிறது ஏற்றுக்க முடியாத விஷயம். அவர் பேசின தப்பு, அதை யாரும் மறுக்கலை. பேசின தப்பு தான் யாரும் மறுக்கலை. ஆனால் அந்த வார்த்தையை சீரியஸான வார்த்தையை எடுத்துக்கிட்டு அவர் அரெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது இங்கே கொஞ்சம் வேடிக்கையாக தான் இருக்குது. ஆனால் ஒரு ஜாதி பிரச்சனை வர மாதிரி இருந்த சமயத்தில் விசிகே நிர்வாகிகள்லாம் சேர்ந்து பேசின வார்த்தை அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு சென்சிட்டிவான விஷயத்தை உருவாக்கி இருந்தது. அதுவும் வந்து அந்த மாதிரி இடங்கள்ல, கடலூர், சிதம்பரம் ஏரியாக்களில் இந்த மாதிரியான பிரச்சனை உருவானால் எப்படி வெடிச்சிருக்குன்றது நமக்கு தெரியும். அதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்தது இதே காவல்துறை தான் அப்படிங்கிறது இங்கே வருத்தமான விஷயம் மக்களே. ஏன்னா காவல்துறை பண்ண முடியாது. It has to come from the top. கேட்டால் என்ன சொல்லுவாங்க, கூட்டணி கட்சி, தோழமை கட்சின்னு பேசுவாங்க. ஸோ தோழமை கட்சிக்கு இங்கே ஒரு நீதியும் எதிர்கட்சிக்கு வேறு நீதியும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன அப்படின்னு கேட்டால் ஆம். அதாவது ஒரு டிஎம்கே ஆட்சியில் இவங்க செஞ்சுட்டு போயிடுவாங்க மக்களே, டிஎம்கே செஞ்சுட்டு போயிடுவாங்க. இதில் வந்து மாட்டிட்டு முடிக்கிறது யாருன்னு பார்த்தா போலீஸ் தான். கலவரம் ஏற்பட்டுச்சு கள்ளக்குறிச்சியில், யார் அடிபட்டது? ஸ்டாலின் அடிபட்டாரா? உதயநிதி அடிபட்டாரா? அடிபட்டது பூரா போலீஸ் தான். அதில் ஒரு கான்ஸ்டபிள் லேடி கோமா போயிட்டாங்க. பணம் கொடுத்தா எல்லாம் சரியாக போயிட முடியுமா? பண்ணது விசிகே.
இவர் Arjun sampath மீதும் ஓம்கார் பாலாஜி மீதும் காட்டக்கூடிய கடுமையான நடவடிக்கைகள் அப்படிங்கிறதை இந்த மாதிரி விசிக மீதும் மு க ஸ்டாலின் காட்ட வேண்டும். அப்படி காட்டினால்தான் இங்கே லா அண்ட் ஆர்டரை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறது இங்கே நம்ம பதிவு பண்ண விரும்புகிறோம் மக்களை. எல்லாத்துக்கும் மேலே ஒரு விஷயம் பார்க்க வேண்டும். இங்கே இந்து முன்னணி அமைப்பு அக்டோபர் 27 அன்னைக்கு இந்த போராட்டத்தை பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படிங்கிற அடுத்த ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குது. ஏன் நான் சொல்கிறேன் மக்களே, ஈஷாவை பற்றி Nakheeran Gopal பேசிய விஷயத்துக்கு ஈஷாவே எதிரொலிக்கலை. அவங்க ரொம்ப கிளவராக கிளியராக இருக்காங்க. என்னன்னால், இந்த இடத்துல இதே Nakheeran Gopal தான் Isha yoga மையத்தை பற்றி 2007 நினைக்கிறேன், if I'm not wrong, 2007 or 9 by somewhere by the time, அந்த டைமில் Jaggi vasudev அவர்களை போய்ட்டு பேட்டி எடுத்து அந்த பேட்டியை வந்து அவருடைய புத்தகத்தில் பதிவிட்டு அந்த பேட்டியை பதிவிட்ட மொத்தத்தையும் ஒரு புத்தகமாக வேற வெளியிட்டு பணம் சம்பாதித்தவன் தான் Nakheeran Gopal. 2009 பணம் சம்பாதிக்க ஹெல்ப் பண்ணப்போ இனிச்சுது, இப்போ கசகுதா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. கசக தான் செய்யும். ஏன்னா பணம் தர மாட்டேங்கிறாங்க ஈஷா யோகத்துலேருந்து நக்கீரன் கோபாலுக்கு. ஈஷா வளர்ந்துட்டாங்க, கோபாலுக்கு ஜப்திக்கு போயிடுச்சு. நக்கீரன் கோபாலுடைய அம்பத்தூர் இருக்கக்கூடிய மெஷினரி யூனிட் ஜப்திக்கு போயிடுச்சு, கடன் கட்டல. இப்போ இந்த கடனை ஈஷா அடைச்சிருக்கணுமா இல்லையா? அவன் எதிர்பார்ப்பது, நான் ஏன்டா அடைக்கணும் அவன் கடனை, அது அவங்க எதிர்பார்ப்பு, அவங்களோட எண்ணம். ஸோ நக்கீரன் கோபாலை பொறுத்தளவுக்கு பணம் கொடுத்தால் ஈ, பணம் கொடுக்கலன்னா ஊ, இதான் நக்கீரன் கோபாலுடைய பாலிசி. ஸோ பணம் ஈஷா கொடுக்காத காரணத்தினால் அவன் பேசத்தான் செய்வான் அப்படிங்கிறது ஈஷாவே புரிஞ்சுக்கிறாங்க. ஈஷா முன்னேறி போயிட்டே இருக்காங்க மக்களே. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3000 வாலிபால் டீம், 3000 வாலிபால் டீம் அசம்பிள் பண்ணி இன்டர் ஸ்டேட், அதாவது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இந்த 4 ஸ்டேட் நாட்டில் தேர் கண்டக்டிங் டோர்னமெண்ட்ஸ். நாம் விசாரித்தோம், இதை ஏன் கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்குறப்போ, சில நாட்களுக்கு முன்பு உங்களுக்கு ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் திரு Jaggi vasudev வந்திருக்காரு. வந்த சமயத்தில் ஒரு சாரா பீப்புள் கீழே உட்கார வச்சுக்கப்பட்டிருக்காங்க. இப்போ ஏன் கீழே உட்காந்துருக்கிறீங்கன்னு கேட்டப்போ, இல்லை சார் நாங்கள் வந்து சேரில் உட்கார விடாதுன்னு சொல்லியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டப்போ அங்கே ஜாதி நின்றுருக்குன்ற தெரிஞ்சு. அப்போது இப்படி வந்து நீங்கள் கீழே உட்காந்து இன்னொருத்தவங்க மேலே உட்காந்து இந்த இதை கண்டக்ட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணுறாரு Jaggi vasudev அவர்கள். அதற்கு பிறகு இந்த ஜாதி வேறுபாடை எந்த இடத்துல உடைக்க முடியும் அப்படிங்கிறத பார்த்தால் ஸ்போர்ட்ஸில் மட்டும்தான் இது உடைக்க முடியும். ஏன்னா அங்கே வந்து யூனிட்டி தேவைப்படுது விளையாடுறதுக்குன்னு தெரிய வந்தவொடனே, அதனால் இப்பொழுது ஸ்போர்ட்ஸ் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. போன முறை இதே மாதிரி டோர்னமெண்ட் கண்டக்ட் பண்ணி இதில் நல்லா விளையாண்ட நபரை இந்தியன் டீமில் எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க வாலிபால் டீமுக்கு. மறுபடியும் இந்த முறை கண்டக்ட் பண்ணுறாங்க. 3000 ப்ளஸ் டீம்ஸ் ஃபிக்ஸஸ்லாம் போட்டு டோர்னமெண்ட் போயிட்டுருக்கு தொடர்ந்து.
இதில் வந்து ஃபைனல் டோர்னமெண்ட் பார்த்தீங்கன்னா அந்த Isha yoga மையத்தில் நடக்க போகிறது. அது நல்லா விளையாடுறவங்களை மீண்டும் இந்த முறையும் நேஷ்னல் டீமை கொண்டு போக போகிறாங்க ஃப்ரம் இந்தியாவிலேருந்து. ஸோ அவங்க இந்த அளவுக்கு போயிட்டுருக்கிறாங்க. அவங்க வந்து nakheeran gopal பேசுகிறாங்களா, தீகா பேசுகிறாங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு அவங்க கிடையாது. இந்து முன்னணி அமைப்பை சேர்ந்த Arjun sampath அவர்கள் தான் இதை பொருட்படுத்துகிறார் நான் பார்க்குறேன். நக்கீரன் கோபாலை நீங்கள் பேராக்கி விடாதீங்கப்பா. அந்த nakheeran gopal வந்து பணத்திற்காக பத்திரிகை நடத்தக்கூடிய ஒரு சாதாரண மஞ்ச பத்திரிகை நிருபர், அவ்வளோதான். நீங்கள் அவனை பெரியாளாக்கி விடுறதுக்காக அவனை எதிர்த்து போராட்டம் பண்ணுறதுலாம் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கிறது அப்படிங்கிறது வேஸ்ட் ஆஃப் டைம். ஏனால் இதை பற்றி ஈஷா மையமே பொருட்படுத்தலை. அவங்க அதை they got used to it. இன்றைக்கு அந்த வாலிபால் டீம் பற்றி பேசும் பொழுது எல்லா இன்டர்நேஷ்னல் சேனல்ஸும் வந்து போயிட்டு எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. நேஷ்னல் சேனல்ஸும் நம்மளோட ஸ்டேட் சேனல்ஸ் தான் பெருசாக அங்கே போகலை, பட் இன்டர்நேஷ்னல் சேனல்ஸ் போயிட்டு எடுத்துருக்காங்க. ஈஷாவுடைய அவங்களுடைய அட்வான்ஸ்மெண்ட் அப்படிங்கிறது அந்த லெவலில் அவங்க யோசித்து போகிறாங்க. அப்போது அந்த லெவலில் யோசித்து போகிறப்போ nakheeran gopal வந்து சொஞ்சின்னு தான் உட்காந்துட்டு இருப்பான்னு அவங்க தெரியுது. எதற்காக இந்து முன்னணி அவரை சொல்லி nakheeran gopal சொல்லிட்டு உட்காந்துருக்கணும், தூக்கி போட்டு போயிருக்கணும். இந்த இடத்தில் இந்த ஒரு போராட்டம் அப்படிங்கிறதே அவசியமற்ற விஷயமா நம்ம பார்க்க வேண்டியிருக்கு மக்களே. சம்பந்தப்பட்டவர்கள் இதை பற்றி கண்டுக்கவே இல்லை. சம்பந்தப்படாத Arjun sampath ஏன் இதுக்கு சம்மந்தப்படுத்துகிறார்ன்றதான் எங்களுக்கு தெரியல மக்களே. இதில் ஏதாவது வேறு ஏதாவது அதுக்கு பெனிஃபிட் இருக்கா அப்படிங்கிறது தெரியல. அப்படி இருந்தாலும் இந்த இடத்துல நக்கீரன் கோபாலை எதிர்த்து ஒரு போராட்டம் அப்படிங்கிறது நக்கீரன் கோபாலுக்கு தான் கிரேடை அதிகப்படுத்துமே தவிர இந்து முன்னணி அமைப்பு கிரேடு அதிகப்படுத்த போகிறது கிடையாது. அவனை பிறலாக்கி விட வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிறது நம்முடைய ஒரு ஆழமான கருத்து மக்களே. நினைக்கிறேன்றது கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.